மூணாம் வீட்டு அதிபதியும் ஓரளவுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் முயற்சிகள் எல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை நோக்கி மண்டையில குழையும். ஏதாவது பண்ணி நம்ம திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கிடலாமா, ஒரு நாளில் கோடீஸ்வரன் ஆவது எப்படின்ற மாதிரி வடிவேல் மாதிரி புக்கை வாங்கி வச்சு நிறைய பார்த்திபன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து நம்மளை ஏமாத்திட்டு போவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். தலைக்கு மேல் சனி இருக்கும்போது சில விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பாகத்தான் இருக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்படி போகுதோ அது போக்கில் போகட்டும். இத்தனை நாள் எப்படி போச்சோ அப்படி நல்லா தான் போக போகுது. அதனால பெருசாக கவலைப்பட வேணாம். ஆனால் ஒன்று உங்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்கிறேன், யாரெல்லாம் வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னா ஏழரை சனியில ஜென்மச்சனி நடக்கும்போது ஜெயிச்சவங்க தான் அதிகம். அந்த மாதிரி ஜெயிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி இந்த எட்டோட கனெக்ட் ஆன இந்த நேரம் தான் உங்களுக்கான சரியான நேரம். திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் வாய்ப்புகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எதுல கவனம்? மூன்றாம் இடமெல்லாம் ஷார்ட் டிராவல், மூன்றாம் இடமெல்லாம் தொலைதூரம், மூன்றாம் இடம் தான் கம்யூனிகேஷன், நண்பர்களிடம் போயிட்டு வர வண்டி வாகனங்கள்ல மிகுந்த கவனம் தேவை தேவை தேவை. யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு. எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா ஆட்சி பலம் வாங்கி 27ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறதுனால நிறைய பேர் மலை சார்ந்த இடத்திற்கு போவீங்க. எஸ்பெஷலி பழனி மலைக்கு போவீங்க. பழனி மலையா இருக்கலாம், இல்லை திருச்சி மலைக்கோட்டையா இருக்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு பழனி மலை முருகன் பிரசாதம், பழனி மலை முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பழனிமலை முருகனோட கமெண்ட் ஆகுறது, பழனிமலை முருகன் கோவிலுக்கு போறது, இல்லை பழனிமலை முருகனோட ஏதோ ஒரு விஷயம் சரியாகுதுன்ற மாதிரி இந்த தடவை பழனிமலை முருகன் உங்களை இயக்குவதற்கான காரணியாக இந்த மாதம் தயாராக இருக்கிறார். ஓகே.